ஆமாண்டா, என்ன பார்த்தவொடனே உனக்கு அங்கதாண்டா அரிக்கும். அன்னைக்கு சட்டி, இன்னைக்கு பனியனா?
இது லவ் மேட்டருங்க.
ஓஹோ, லவ்வையும் விற்க ஆரம்பிச்சுட்டாங்களா?
அது இல்லைங்க, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
என்னது?
ஆனா முதலாளியை கேட்டுதான் சொல்லுவேன்னு சொல்லிட்டேன்.
அதான கேட்டேன், நீ நல்ல பயலாச்சேன்னு தான் கேட்டேன். அது இருக்கட்டும், நீ லவ் பண்றது சரி, அந்த பொண்ணு உன்ன லவ் பண்றாளோ?
லவ் பண்றாளே.
நிஜமா?
நிச்சயமா, சத்தியமா.
உண்மையா? அட படுபாவீங்களா, ஏண்டா காதல் மேட்டர்னாக்கா பெரியவன் சின்னவன் முதலாளிங்கிறது இதே கிடையாதா?
மன்னிச்சிருங்க முதலாளி.
எப்ப மன்னிக்கிறது? சரி, உன்னை லவ் பண்றது உண்மைதானே?
ஆமா முதலாளி.
அப்ப சரி, நீ போய் லவ் பண்ணு போ. அது இந்த பொண்ணு நல்லவளா? என்னடா அது, என்னடா பர்மிஷன் கொடுத்த பயலை காணும்.
முதலாளி இங்க இருக்க.
நான் இத மாதிரி வணக்கம் பண்ணி பார்த்ததே கிடையாதுடா. ஓஹோ, காலில் விழறதுக்கு முன்னாலே என் காலில் விழுந்துட்டியா?
அது இல்ல முதலாளி, எங்க நீங்க பர்மிஷன் கொடுப்பீங்களோ மாட்டீங்களோன்னு அட்வான்ஸா விழுந்துட்டேன்.
ஓஹோ, வையகமும் வானமும் உள்ள வரைக்கும் நீ வாழ்க, உன்னை காதலிக்கிற பெண் வாழ்க.
அப்ப காதலிக்கலாம் இல்ல?
ஜமாயி.
கோச்சிக்க.